அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு சந்திக்க இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தொழிலாளர் சங்க நாகை மாவட்ட பொருளாளர் அண்ணன் அம்பேத் அவர்களை தான். வாங்க பேசலாம். அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்.
இன்னைக்கு கோகூர் ஊராட்சியில இருக்கோம். என்ன விடயமா வந்திருக்கோம்?
இன்னைக்கு ஒரு கிளை உருவாகி இருக்கு. ஒரு 20 பசங்க வந்து இணைஞ்சிருக்காங்க நாம் தமிழ் கட்சியில. அதனால நம்ம இன்னைக்கு கொடியேற்றலான்னு வந்திருக்கோம் கோகூர் பஞ்சாயத்துக்கு.
நீங்க மாவட்ட பொருளாளர், தொழிற்சங்கத்துல மாவட்ட பொருளாளராக இருக்கீங்க. நீங்க எத்தனை ஆண்டுகளா நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்க? எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வந்தீங்க?
நான் வந்துங்க ஒரு 2011 ஃபர்ஸ்ட்ல வந்தேன். வந்தப்ப பார்த்தீங்கன்னா அப்போ ஆளுங்க யாருமே கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா தங்க நிறந்த செல்வனும் முன்னாள் மாவட்ட செயலர் இருந்தார். அதுக்கப்புறம் ராஜேந்திரனா அப்பன்னா பழனிவேலு எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாம் வந்திருக்கப்ப நாங்கள் தான் ஓடி போய் எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒருத்தவங்க கூட உதவிக்கு வர மாட்டாங்க, நோட்டீஸ் ஓட்ட வர மாட்டாங்க, ஒரு கொடி கட்ட வர மாட்டாங்க, எங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலையில நாங்கள் இருந்தோம். எங்களோட கை காசை போட்டு நாங்கள் ஆளுக்கு 20 30ன்னு இப்படி போட்டு ஒவ்வொரு இடமா கொடியேற்றிட்டு ஒவ்வொரு இடமா செயல்பட்டு இருந்தோம். ஆனமங்கலம் பஞ்சாயத்துல கொடியேற்றுறப்ப பெரிய பெரிய போராட்டமே நடந்தது. அப்படின்னா 48 இடத்துல அண்ணன் தேசிய தலைவர் பிறந்த நாளுக்கு கொடியேற்றிட்டு வரோம். அப்ப கொடியேற்றிட்டு வரப்ப ஆனமங்கலம் பஞ்சாயத்துல ஏடிஎம்கே பிரசிடென்ட் ரொம்ப பிரச்சனை பண்றாரு. எப்படி நீ கொடிக்கம்பம் ஊனுன்னு டார்ச்சர் கொடுத்தாரு. என்னால முடிஞ்ச நான் பாக்குறேன், உங்களால முடிஞ்ச பாருங்கன்னு அப்பயே நான் ஒரு ஆளு இருந்து செயல்பட்டு கொண்டு வந்தோம். அப்படி செயல்படுத்தி அதுக்கு முன்னுரிமையா இருந்தது அப்பன்னா ராஜேந்திரன் அண்ணா, பழனிவேலு, ஆதி, நாகப்பட்டினத்துல இருக்காப்புல ஆதி செல்வனும் எல்லாருமே முன்னாடி இருந்து செயல்பட்டாங்க,
ஒத்துழைச்சாங்க.
செயல்பட்டதுனால அந்த துணிச்சல தான் நாங்கள் இன்னும் செயல்பட்டு இருக்கோம்.
நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமானை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பிரசாதம் அவர் வந்து. ஏன்னா அவர் வந்து அவர் இல்லைன்னா இன்னைக்கு அரசியல் சின்ன பசங்களை யாருக்குமே அரசியல் தெரியாது. அவர் இருந்ததுதான் இப்ப இன்னைக்கு அரசியல்னா என்ன எனக்கெல்லாம் ஒரு இளவுமே தெரியாதுங்க. அரசியல்னா என்ன, என்னோட நான் எதுக்கு இந்த நாம் தமிழர் கட்சி உள்ள பூந்தன்னு உங்களுக்கு தெரியுங்களா தெரியாது. என்னோட கர்நாடகால ஒரு ஜேசிபி இயந்திரம் ஓட்டிட்டு இருந்தேன். ஜேசிபி இயந்திரம் ஓட்டிட்டு இருக்கப்ப மைசூர்ல ராம்புராங்கிற ஊர்ல பெரிய காவேரி பிரச்சனை வந்தது. நம்ம தஞ்சாவூர்ல இருந்து போய் அங்க செட்டில்மெண்ட் ஆகி அந்த ஊர் ரேஷன் கார்டு வாங்கிட்டாங்க கர்நாடகால. அந்த ஊர் ரேஷன் கார்டு வாங்கினப்ப அவங்கள என்ன பண்ணிவிட்டாங்க, அடிச்சு மண்டை, நீனு தமிழ்நாட்டுக்காரன் தானே, அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சி, ஒரு பெண்ணுங்கிறதோட பார்க்காம அடிச்சு மண்டையை உடைச்சு விட்டானோ. அவனுக்கு இனப்பற்று இருக்கு, கர்நாடகா ஒன்னும் ஒரு இனப்பற்று இருக்கு. ஆனா நம்மளுக்கு ஜாதி இது மாரி தான் போயிட்டு இருக்கோம் நம்ம வந்து. அதனாலதான் இந்த கட்சியில ஜாதி கட்சியில போகக்கூடாது. அண்ணன் நாகப்பட்டினத்துல வந்து சந்திச்சு பேசுறப்பதான் பார்த்தேன். பார்த்துட்டு உடனே இந்த கட்சி தான் போகணும்னு சொல்லி இந்த கட்சியில வந்து இணைஞ்சேன். இணைஞ்சு அதுல இருந்து இன்னை வரைக்கும் நான் செயல்பட்டு இருக்கேன். பதவிக்கோ இல்லை எதுக்கோ நான் ஆசைப்படல. என்னோட கொள்கை அண்ணன் என்ன கொள்கை அதுதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அண்ணனோட கொள்கை தான் நம்ம கொள்கை அப்படின்னு போயிட்டு இருக்கீங்க.
கொள்கை அப்படிதான் போயிட்டு இருக்கோம். இன்னைய வரைக்கும் அந்த பதவி எனக்கு கொடுக்கல, இந்த பதவி கொடுக்கலன்னு நாங்க இன்ன வரைக்கும் நாங்க பிரச்சனை இல்லை. அன்னைக்கு எப்படி செயல்பட்டோமோ அதே மாதிரி தான் இன்னைக்கு நாங்க 6 பேரும் செயல்பட்டு இருக்கோம்.
அண்ணா, இப்ப சமீப காலமா கட்சியை விட்டு ஒரு மாவட்ட அளவிலான பொறுப்பாளர்கள்லாம் அதிகமாக வெளில போறதா இந்த ஊடகங்கள் காட்டிக்கிட்டு இருக்கு. அதை பத்தி, அப்படி போறவங்களை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அது நமக்கு தேவையில்லாத விஷயங்க. அவங்க போனா போட்டோம். அவங்க வந்து ஒரு இதுக்காக வந்திருந்தாங்கன்னா, ஒரு நம்ம இனத்துக்காக வந்திருந்தா அது பிரச்சனை இல்லை.
ம்.
காசு அடிப்படையில வந்து நான் அந்த பதவி வேணும், எனக்கு இந்த பதவி வேணும், என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க போக மாட்டாங்கன்னா இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். என்ன, நம்ம எதற்கு மக்களுக்கு தொண்டு செய்ய தான் வந்திருக்கோம். அப்படி இருக்கப்ப நம்மளுக்கு அந்த பதவி வேணும் இந்த பதவி வேணும்னு நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா கொள்கை எப்படி இருக்கு அப்படிதான் நம்ம நடந்து போகணும். இதுக்காக நம்ம வந்து அவங்க என்னை மதிக்கல, இவங்க என்னை மதிக்கல, அவங்க எனக்கு இது பண்ண மாட்டாங்கன்னா இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். நம்ம எதுக்காக செயல்பட வந்தோம், எதுக்காக நம்ம நாம் தமிழர் கட்சியை ஏற்று வந்தோம்? நாம் தமிழர் கட்சி கொள்கையை பிடிச்சிருக்குன்னு தானே நம்ம வந்தோம். அதை விட்டு விட்டு நாங்க அது கொடுக்கல, எனக்கு இது கொடுக்கல, எனக்கு அப்படி மதிக்கல, என்னை இப்படி மதிக்கலன்னு சொன்னா இது என்ன அர்த்தம்? ஏங்க போறவங்க போட்டு போட்டு விட்டுருங்க. அண்ணா அதை பத்தி கவலையே படல. இன்னைக்கு நீ போனா நாளைக்கு இன்னொருத்தன் வருவான். நமக்கான அரசியல் இல்ல, மக்களுக்கான அரசியல். அப்படி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இன்னை வரைக்கும்.
அண்ணா, நீங்க இப்ப வந்து தொழிலாளர் சங்க பொருளாளராக இருக்கீங்க, மாவட்ட பொருளாளராக இருக்கீங்க.
சரிங்க,
தொழிலாளர் சங்கம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லபடியா போயிட்டு இருக்குங்க.
அதோடைய நிர்வாகம்லாம் எப்படி இருக்கு?
என் அண்ணன் மதியண்ணன் தான் அதுக்கு மாவட்ட செயலாளர் மதிவாணன்.
மதிவாணன். ம்.
அடுத்து நான் வந்து மாவட்ட பொருளாளர். காமராஜுங்கிறவர் திருப்பூண்டில், அவர் தான் தலைவர்.
ம்.
இப்படி நாங்கள் ஒற்றுமையாக தான் நல்லா போயிட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்கான பொறுப்பாளர் எல்லாம் ஏற்பாடு பண்ணி அண்ணன் அன்பு தென்னரசன் பேசுனாங்க.
ம்.
அவங்க அன்பு தென்னரசன் மூலியமா இப்போ எல்லாரையும் ஒரு உறுப்பினர் ஒரு ஒரு இதுக்கு 30 பேர் 40 பேர்னு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம், தயார் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம். தயார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ரெடி பண்ணி அண்ணன் மாநில பொறுப்பாளர் அன்பு தென்னரசனை வச்சு இங்கே ஒரு கொடி ஏற்றணும் இருக்கும்.
ம்.
சிபிசிஎல்லையும் ONGCலையும் ஏற்றணும் இருக்கும்.
ம்.
அது வெடி சீக்கிரம் எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ குயிக்காக முடிக்கலாம்னு நாங்கள் இருக்கோம்.
சிறப்பு சிறப்பு. தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியை விரும்புறாங்க இப்ப நன் மீதான பார்வை?
அண்ணனை பத்தி என்ன சொல்றாங்க, போனா அண்ணன் வந்தா எதுவுமே சிறப்பா செயல்படுறாரு.
ம்.
எந்த பிரச்சனை, இந்த சிபிசிஎல் பிரச்சனை வந்ததுங்க, பொருளாதாரம் கொடுக்கல, எங்களுக்கு இடத்துக்கு காசு கொடுக்கல, அது கொடுக்கலன்னாங்க.
ஆமா,
எத்தனை கட்சியே போராடினாங்க, ஒன்றும் கிடைக்கல. இப்ப அண்ணன் வந்து போராடி தான் அது கிடைச்சது. காளியம்மா எல்லாரும் வந்து நாம் தமிழ் கட்சி உள்ள வந்து தான் எல்லாருமே செயல்பட்டு ஓரளவு இதை நாம் தமிழர் அங்க வருதுன்னாலே போலீஸ்ல இருந்து எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க.
நாம் தமிழர் கட்சி உள்ள நுழைஞ்சு இப்போ ஓரளவுக்கு தீர்வை நோக்கி நகர்ந்திருக்கு. சிறப்பு.
அந்த அளவுக்கு இப்ப ஓரளவு நாம் தமிழ் வளர்ந்துட்டு, அதனால பொருளாதாரத்துலயும் சரி இதுலயும் சரிங்க, நாம் தமிழ் கட்சி இப்ப முன்ன மாதிரிலாம் பயப்படுறதுக்கு எதுக்குமே கிடைச்சது இல்லை. தொழிலாளர் சங்கத்துல எல்லாருமே இப்ப வந்து உருவாகி வந்துட்டு இருக்காங்க.
ம்.
நீங்களா, நீங்க என்ன முன்னாடி வந்துருவீங்க, வாங்க, எங்க சிபிசிஎல்லே வந்து இன்ன வரைக்கும் நீங்க எப்ப கொடி ஏத்த போறீங்க, எப்ப கொடி ஏத்த போறீங்கன்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அண்ணா, இப்போ கோகூர் ஊராட்சியில் நம்ம கொடியேற்றுறோம். இங்க தம்பிகளோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு?
நிறைய பிரச்சனை பசங்க சொல்றாங்க. எப்படின்னா அந்த ஊர் ரோடு ஒரு 108 ஓட உள்ள வந்து ஏத்த முடியலண்ணா. ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு யாருமே வந்து உள்ள பார்க்க முடியலண்ணா. அந்த அளவுக்கு ரோடு மோசமா இருக்குண்ணே. நீங்களே வந்து பாருங்கண்ணா ரோட்டை. ரெண்டாவது நாங்க பிரசிடென்ட் சொல்றோம், கேட்க மாட்டாங்க. பிடிஓட்ட சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏ கேட்டா விவோ சொல்றாரு, இந்த ரோடு 2 அடி தான் இருக்கு, நான் எப்படி ரோடு போட முடியும்? இது 6 அடி இருந்த ரோடு எங்க 2 அடி தானே இருக்கு, எல்லாம் கொள்ளையை அடைச்சிக்கிட்டு இது பண்றாங்கன்னு. அதுக்கப்புறம் நாங்க வாங்க நாங்க செயல்படுறோம்னு சொல்லி இப்ப கட்சியில வந்து இணைஞ்சிருக்காங்க. நாளைக்கு தான் போய் பிடிஓ யூனியன்ல போய் பார்த்து பேசி.
சரி, அது நடவடிக்கை யார் எடுக்கணும்? பிடிஓ தானே.
அது பிரசிடென்ட் தான் எடுக்கணும். முன்னாடி
பிடிஓ காவல்துறையை வச்சு அந்த இடத்த ஒதுக்கி கொடுக்க சொல்லி அது நம்ம பிரசிடண்ட்
அது வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. விவோவும் சரி பிடிஓவும் சரிங்க, அது மாதிரி சொல்றாங்க. ஏன் அந்த பசங்க போய் கொடுத்துருக்காங்க, எல்லாருமே கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி சொல்றாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி உள்ள போனதுன்னா அதுக்கான முடிவு தெரிஞ்சிரும். அதனாலதான் இப்ப இந்த இடத்துல வந்து நாங்க 10 20 பசங்க வந்து கொடியேத்துறாங்க. அதுக்கான வேலையை நாங்க பார்த்து கொடுத்துடணும்னு ஒரு இதுல இருக்குங்க.
சிறப்புண்ணே, சிறப்புண்ணே. உங்களுடைய செயல்பாடுகள் சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.